அதாவது தமிழகத்தை மிகச்சிறப்பாக நாங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய முதல்வர் அவர்கள் அந்த நம்பிக்கை அவருக்கு இருக்குதுன்னு சொல்லியாச்சுன்னு சொன்னாச்சுன்னா, முதலில் தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கியது திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய கூட்டணியை சேர்ந்தவங்க தான் முதல்ல ஆரம்பித்தாங்க. அப்போ அவர்களுக்கு ஒரு அச்சம் இருக்கிறது. அந்த அச்சத்தின் காரணமாக அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பித்தாங்க. அவங்க தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சோன்னா மற்றவங்களும் எல்லா கட்சியும் இப்போ தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சாச்சு. இது எங்கே கொண்டு போய் முடிய போகுது? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்தல் முடிஞ்சாச்சுன்னு சொன்னாங்கன்னா ஒரு அரசியல் கட்சியினுடைய அடுத்த தேர்தலுக்கான பணி துவக்கம் வந்து தேர்தல் ரிசல்ட் வந்து அடுத்த நாள்ல இருந்து ஆரம்பிக்கும். அது வந்து சைலண்டாக நடக்கக்கூடிய விஷயம். இது சைலண்ட் இல்லை. தேர்தல் பிரச்சாரம் எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு சொன்னாச்சுன்னா முதல்வர் அவருடைய உடல்நிலையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்குது. இதுவரைக்கும் அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது கிடையாது. எம்ஜிஆர் காலத்திலையும் வந்து பிரச்சனைகள் வந்திருக்குது. எம்ஜிஆர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் இருக்கும்போது தேர்தலை சந்திச்சார் 84. ஜெயலலிதா அம்மா அவர்கள் 16ல் அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது நல்ல உடலில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். மனிதன் தானே, வயதாக ஆக எல்லாருக்கும் வரக்கூடிய பிரச்சனை. ஆனாலும் கூட அவங்க தேர்தல் பிரச்சாரத்தில் எந்த தயக்கமும் இல்லாமல் அவங்க வந்து பண்ணாங்க. அவங்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் வரல. கலைஞர் அவர்கள், கலைஞருக்கு எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஆனால் தன்னுடைய நிலைக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் பாதிப்பு வரக்கூடிய அளவுக்கு ஒரு மிக தீவிரமான ஒரு பணியை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் என்கின்ற முறையில் தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கிறார். அப்படின்னா அச்சம் மேலோங்கி நின்று கொண்டிருக்கிறார்.